உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven. தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
இந்த தீப விழா அப்படின்றது திருவண்ணாமலையில கொண்டாடுவதற்கான காரணம் என்ன சார்?
நான்கு யுகமாக இந்த மலை இருக்கிறது. முதலில் அந்த மலை தோன்றியது அக்னி மலையாகத்தான் தோன்றியது, நெருப்பு மலையாக தோன்றியது. அதற்கு காரணம் இறைவனை ஜோதியாக வழிபடுவது என்பது தொன்று தொட்டு வந்துகிட்டே இருக்கு. நீங்க எல்லா சமயத்தையும் எடுத்துட்டீங்கன்னா, பெருமாளை கும்பிட்டாலும் அம்பாளை கும்பிட்டாலும் விளக்கு இல்லாம எந்த வழிபாடும் கிடையாது. அது ஒரு விஷயம் நமக்கு சொல்லுது என்னன்னா, இறைவன் ஜோதியாக உள்ளே இருக்கிறான். இவ்வளவு தூரம் நிறைய தத்துவங்கள் நிறைந்த இந்த தீப வழிபாட்டுல முதன்மை பெறுவது நம்மளுடைய திரு அண்ணாமலை. அப்படி இறைவன் ஜோதி வடிவாக நெருப்பு மலையாக இருந்த இடம் திருவண்ணாமலை. இதற்கு வரலாற்று பூர்வமாக நிறைய சான்றுகள் சொல்றாங்க. திருவண்ணாமலைக்கு நீங்க பயணம் பண்ணி போனீங்கன்னா, அதே மாதிரி மலைக்குன்றுகள் நிறைய நீங்க பார்க்க முடியும். ஏன் அந்த மலைகளுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு திருவண்ணாமலைக்கு ஏன் வந்தது? இது ஒரு சாமானிய மக்களுக்கு வரக்கூடிய கேள்வி. எனக்குமே இருந்தது. மலைகள்ல பார்த்தீங்கன்னா எந்த வித்தியாசமும் தெரியாது, அதே மாதிரி தான் இருக்கு. ஆனா திருவண்ணாமலைக்கு மட்டும் என்ன அவ்வளவு சிறப்பு அப்படிங்கும்போது, திருவண்ணாமலையில என்ன ஃபேமஸ்னா, அடிக்கு ஒவ்வொரு அடிக்கும் ஒரு சித்தர். நீங்க கால் தடிக்கு விழுந்தா ஜீவசமாதி தான் விழுகணும். இப்படி சுத்தி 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 மேற்கொண்டு அந்த மலையை காந்த மலையாக இருக்கிறது. இப்பேற்பட்ட நெருப்பு மலையாக இருக்கக்கூடிய இறைவன் நெருப்பாக காட்சி கொடுத்த தினம்தான் கார்த்திகை தீபம். காந்த மலையாக இருக்கக்கூடிய அண்ணாமலை யார் மனதில் வருகிறாரோ அந்த உள்ளே அந்த அண்ணாமலை வந்துட்டா நீங்க எதை எதிர்பார்க்குறீங்களோ அது இழுத்துரும் உள்ள. ஆனா அது கிடைக்கணும்னா வாரியார் சாமி சொல்றார், முக்கியமான சிவபெருமானுக்கு உண்டான விரதங்கள்ல முக்கியமான விரதங்கள் எது எதுன்னு பட்டியல் போடும்போது, இந்த மூணு விரதத்தை யார் கடைபிடிக்கின்றார்களோ அவருக்கு ஜென்ம ஜென்மாந்திரமாக தேங்கி கிடக்கக்கூடிய பாவ மூட்டை எரிக்கப்படும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam channel மூலயமா மக்களுக்கு தேவையான ஆன்மீக சிந்தனைகளை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக சொற்பொழிவாளர் பேராசிரியர் விஜயகுமார் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
முருகனுடைய அருளால் நல்லா இருக்கேன்.
நிச்சயமா சார். இன்னும் கூடிய விரைவில் வரப்போகுது கார்த்திகை தீபம் அப்படின்னாலே திருவண்ணாமலை தான் பிரதானம்.
ஆமா, ஆமா.
ஆஹ் உலகத்துல எங்கெங்க இருந்தோ மக்கள் எல்லாமே அன்னைக்கு திருவண்ணாமலைக்கு தீபத்தன்னைக்கு வருவாங்க.
ஆமா, ஆமா.
இந்த தீப விழா அப்படின்றது திருவண்ணாமலையில கொண்டாடுவதற்கான காரணம் என்ன சார்?
நிச்சயமா. அந்த இறைவனுடைய திருவருள்னால தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உலகம் படைக்கப்பட்டது அஞ்சு பொருள்னால்: நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதுக்கு நம்மளுடைய வழிபாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்சபூதத்தை ஒட்டி தான் இருக்கும். சுவாமிக்கு அபிஷேகம் பண்றது, ஆகாய வழிபாடு, மந்திரம், அ அக்னி வழிபாடு, இப்படி ஒவ்வொன்னும்.
ம்.
ஆனா, அதில ரொம்ப பிரசித்தம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வழிபாட்டினுடைய மொத்த அம்சமுமே கிட்டத்தட்ட போய் எங்க முடியும்னா, ஞானத்தில போய் முடியும். ஞானம் தான் நம்மளுடைய வழிபாட்டினுடைய முக்கியமான நோக்கம், நம்மளுடைய தர்மத்த பொறுத்தவரை. அந்த ஞானத்துக்கு அடையாளமா சொல்லுவது ஜோதி.
ம்.
அதனால தான் வள்ளலார் சொன்னார், "அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, தனிப்பெரும்" இறைவனை ஜோதியாக வழிபடுவது என்பது தொன்று தொட்டு வந்துகிட்டே இருக்கு. நீங்க எல்லா சமயத்தையும் எடுத்துட்டீங்கன்னா, பெருமாள கும்பிட்டாலும், அம்பாள கும்பிட்டாலும் விளக்கு இல்லாம எந்த வழிபாடும் கிடையாது.
ம்.
அது ஒரு விஷயம் நமக்கு சொல்லுது என்னன்னா, இறைவன் ஜோதியாக உள்ளே இருக்கிறான். அந்த ஜோதின்னு ஒண்ணு இருந்தா அங்க என்ன இருக்கும்? சூடுன்னு ஒண்ணு இருக்கும். நெருப்பு இருந்தா சூடு இருக்கும். இந்த உடம்புக்குள்ள உயிர் இருக்குது. எப்படி இருக்கு? ஜோதியா இருக்கு. அதனால தான் உடம்பு உஷ்ணம் இதா இருக்கு.
ம்.
உயிர் வெளியே போகணும்னா உடம்பு என்ன ஆயிருது? ஜில்லுன்னு ஆயிருது.
ஜில்லுன்னு ஆயிடும்.
அப்போ உள்ளுக்குள்ள ஒரு இறைவனுடைய அம்சமாக உள்ளே ஒரு நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த நெருப்பு அணையறது இல்ல. வேறொரு இடத்துல ஏற்றப்படுகிறது. அதைத்தான் நம்ம மரணம்ங்கிறோம். இந்த இந்த உடம்பே ஒரு தீபம்னு எடுத்துக்கிட்டா, அது உள்ள இருந்த நெருப்ப சாமி இன்னொரு இடத்துக்கு மாத்துறார். இவ்வளவு தூரம் நிறைய தத்துவங்கள் நிறைந்த இந்த தீப வழிபாட்டுல முதன்மை பெறுவது நம்மளுடைய திரு அண்ணாமலை. பேரே வச்சிருக்காங்க திரு அண்ணாமலை. பிரிச்சோம்னு சொன்னா நெருங்க முடியாதது அப்படின்னு அர்த்தம். அண்ணுதல்னா நெருங்குவது, அ அண்ணான்னு சொன்னா நெருங்க முடியாது. அதனால தான் அண்ணாந்து பார்க்கிறோம், வானத்தை பார்க்கிறோம். எதுகிட்ட நெருங்க முடியாதுன்னா நெருப்பு கிட்ட நெருங்க முடியாது.
ம்.
அப்ப சிவபெருமான்கிட்ட நெருங்க முடியாதான்னு கேட்டா கிடையாது. அந்த ஞான நெருப்பை கிட்ட போய் பார்த்து உணரக்கூடிய தகுதி நம்மளுக்கு கிடையாது. ஆனா இறைவன் நினைச்சா கொண்டு வந்துருவார். அப்படி இறைவன் ஜோதி வடிவாக நெருப்பு மலையாக இருந்த இடம் திருவண்ணாமலை. இதற்கு வரலாற்று பூர்வமாக நிறைய சான்றுகள் சொல்றாங்க. அ சமீபத்துல கூடி என்னுடைய அ அருகுருநாதர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் ஒரு தகவலை சொன்னார். அந்த திருவண்ணாமலையினுடைய வயது ஏன் நீங்க பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலைக்கு நீங்க பயணம் பண்ணி போனீங்கன்னா, அதே மாதிரி மலைக்குன்றுகள் நிறைய நீங்க பார்க்க முடியும்.
ம்.
ஏன் அந்த மலைகளுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு திருவண்ணாமலைக்கு ஏன் வந்தது? இது ஒரு சாமானிய மக்களுக்கு வரக்கூடிய கேள்வி. எனக்குமே இருந்தது. மலைகள்ல பார்த்தீங்கன்னா எந்த வித்தியாசமும் தெரியாது, அதே மாதிரி தான் இருக்கு.
ம்.
ஆனா திருவண்ணாமலைக்கு மட்டும் என்ன அவ்வளவு சிறப்பு அப்படிங்கும்போது அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். அந்த மலையினுடைய வயதை ஆராய்ஞ்சு பார்க்கணும்னு முயற்சி பண்றாங்க. எவ்வளவு தூரம் பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற அ டெக்னாலஜின்னு நீங்க எது கார்பன் டேட்டிங்னு நிறைய முறை இருக்கு. ஒரு மலையினுடைய வயதை ஈஸியா நம்மளால நிர்ணயம் பண்ணிட முடியும். சமீபத்துல கூடி நான் வந்து அமெரிக்கா போயிருக்கும்போது ஒரு டூரிஸ்ட் கைடு சொன்னார், உலகத்திலேயே வயதான மலை இதுதான் அப்படின்னு. எப்படி இதை சொல்றாங்க அப்படின்னா, சயின்டிஸ்ட் சொல்றாங்க அப்படின்னு. சயின்டிஸ்ட்னால ஒரு மலையினுடைய வயதை நிர்ணயிக்க முடிஞ்சிருக்கு அப்படின்னா, ஓகே சொல்லலாம். ஆனா திருவண்ணாமலையில வந்து சொல்றாங்க, எந்த ஆராய்ச்சியாளர்னாலையும் அந்த மலையினுடைய வயதை நிர்ணயிக்க முடியல. காரணம் என்னன்னா தெரிய மாட்டேங்குது.
ம்.
போய்க்கிட்டே இருக்கு அதனுடைய வயது. அப்ப நீங்க வரலாற்றுக்கு முன்பு காலத்திலிருந்து இந்த மலை இருக்கிறது. நான்கு யுகமாக இந்த மலை இருக்கிறது. முதலில் அந்த மலை தோன்றியது அக்னி மலையாகத்தான் தோன்றியது. நெருப்பு மலையாக தோன்றியது. அதற்கு காரணம் உங்க எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு வரலாறு தான். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையில ஒரு மோதல் வருது.
ம்.
இத படிக்கும்போதே நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும். என்னன்னா கடவுளுக்குள்ளயும் சண்டை வருமா? அது எப்படி சாமிக்குள்ள சண்டை வரும்? ரெண்டு பேருமே நான் பெரியவனா, நீ பெரியவனான்னு சொன்னா அது எப்படி சாமி ஆகும்? இது கேட்கறது. ஆனா அ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க நெறைய இது அ இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு சொல்லி புரியறத விட செஞ்சு காட்டுனோம்னா எ ரொம்ப ஈஸியா புரிஞ்சிருது. ஓ! இப்படி செஞ்சா இது இன்னைக்கும் குழந்தைங்க நம்ம அப்பா, அம்மா செய்றத அப்படியே செய்யுது.
ம்.
அப்போ உயிர்களுக்கு சில விஷயத்தை இறைவன் நடித்து காட்டுகிறார். பிரம்மாவும் திருமாலும் தாங்கள் யார் பெரியவர் என்ற விளையாட்டை விளையாடுறாங்க. அவங்களுக்கு தெரியாதா யார் பெரியவங்கன்னு ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. உடனே அ அவங்களுக்கு மத்தியில ஒரு பெரிய நெருப்பு மலை தோன்றுகிறது. வானத்துக்கும் பூமிக்கும் முடிவையும் காணோம், முதலையும் காணோம். எங்க தொடங்குதுன்னு தெரியல, எங்க முடியுதுன்னு தெரியல. உடனே ஒரு அசரீரி கேட்குது. இதை யார் வந்து இந்த நெருப்பினுடைய அ முடியையோ, அடியையோ, அதாவது தொடக்கத்தையோ, இறுதியோ யார் முதல்ல பார்க்கிறாங்களோ அவங்க பெரியவங்க. போட்டி ஆரம்பிக்குது. அ பிரம்மா அன்னப்பட்சி பறவையாக மாறி பறக்கத் தொடங்கினார். திருமால் வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி கீழ அ பெருமாள் வந்து நான் முடிய எண்ட பார்க்கிறேன்.
ம்.
ப- பிரம்மா வந்து நான் முடிய பார்க்கிறேன்.
டாப்.
அ ப- போய் பார்க்கிறேன்னு எல்லாம் முயற்சி பண்ணி ப- போறாங்க. போக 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 ஒரு உண்மை புரியுது. இது இந்த நேரத்துல முடியாது. ஏன்னா அந்த வரலாறு ரொம்ப அழகா சொல்லும். சுவாமி கீழே போய் பூ- வராக அவதாரம் எடுத்தவருக்கு கொம்பு தேஞ்சு போகுது. அன்னப்பறவைக்கு ரக்க சோர்ந்து போகுது. பறக்க முடியல. இதுக்கு மேல போக முடியல. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு விஷயம் புரியுது. நம்மள விட ஒரு பெரிய விஷயம் இருக்கு.
ம்.
இது என்ன நமக்கு சொல்ல வருதுன்னா, மனிதர்கள் எப்போதுமே அவங்க கிட்ட கல்வியோ, பணமோ, புகழோ வந்ததுன்னா உள்ளுக்குள்ள ஒரு நெனப்பு வந்துரும். என்னை விட எல்லாரும் கீழ. எப்போதும் அது வரக்கூடாது. அதுவும் குறிப்பா சுவாமியினுடைய அருள் வேணும்னு நினைக்கிறவங்க, என்னைக்கும் தான் பெரிதுங்கிற அந்த நெனப்பு வரக்கூடாதுங்கிறத முதல்ல உணர்த்துறாங்க. அப்ப ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் புரியுது. நம்மள விட பெ- ஏதோ ஒரு பெரிய சக்தி இருக்கு போல அப்படின்னு அவங்க சோர்ந்து தளர்ந்த போது அந்த அசரீரி குளிர்ந்து காட்சி தருகிறது. அந்த காட்சி கொடுத்த இறைவன் தான் சிவபெருமான். அப்ப ரெண்டு பேருக்குமே ஒரு உண்மை புரிஞ்சிருது, நீங்க தான் பெருசு அப்படின்னு. அப்படி காட்சி கொடுத்த அந்த நெருப்பு அப்படியே குளிர்ந்து மலையானது. அதுதான் திரு அண்ணாமலை.
ம்.
இதுல ரொம்ப நுட்பமா ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. பிரம்மாவனுடைய பத்னி சரஸ்வதி, அறிவுக்கு அதிபதி. திருமாலினுடைய பத்னி லக்ஷ்மி, பணத்திற்கு அதிபதி. பணத்தினாலும் இறைவனை அடைய முடியாது, படிப்பினாலையும் இறைவனை அடைய முடியாது, உண்மையான அன்பினால் அடைய முடியும். அதைத்தான் சாமி சொன்னாங்க, அன்பினால் அகப்படும் மாமலைனா.
மாமலையை வந்து நம்ம கட்ட முடியாது. ஆனா அன்பு நடந்தா சாமி கட்டுன்றுவார். அப்போ திருவண்ணாமலை சொல்லக்கூடிய ஒரு உண்மை என்னன்னா, இறைவன் ஜோதி வடிவாக இருக்கிறான்ங்கிற உண்மையை, அந்த ஜோதி வடிவாக இருந்த இறைவன் அப்படியே குளிர்ந்து மலையானான். நான்கு யுகமாக இருக்கிறது. ஒரு யுகம் கிடையாது, நான்கு யுகம். அப்ப இன்னைக்கு நம்ம இருக்கிறது கலியுகத்தினுடைய பாதி தான் இருக்கும்.
ம்.
அப்ப கலியுகத்துக்கு முன்னாடி திருத, திரேதா, துவாபர, கலியுகம் நாலு யுகமாக அந்த மலை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த மலையில இன்னொரு விஷயம் இருக்கிறது, அது காந்தமலை, மேக்னெட் மலை.
ம்.
மேக்னெட் எதை இழுக்கும்னா, ஞான தபோதனரை வா வா என்று அழைக்கும் திருவண்ணாமலை.
அதனாலதான் அங்க அவ்வளோ சாதுக்கள் இருக்காங்களா?
அவ்வளவு சாதுக்கள். நீங்க பொதுவாகவே ஒரு கோவிலுடைய சக்தி எப்ப அதிகரிக்கும்னா, எங்கெல்லாம் ஜீவசமாதி இருக்கோ அங்கெல்லாம் ஆற்றல் அதிகமா இருக்கும். அதனாலதான் இன்னைக்கு நீங்க பெரிய கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு சித்தரோட ஜீவசமாதி நீங்க கட்டாயம் பார்க்க முடியும்.
ம். நிச்சயமா இருக்கும்.
ஏன்னா இறைவன் அங்கே தங்குவதற்கு அவர்கள் அந்த உடம்பையே ஆலயமாக்கிடுறாங்க. நீங்க எல்லா பெரிய கோயில் போய் பாருங்க, கட்டாயம் ஒரு சித்தரனுடைய ஜீவசமாதி இருக்கும். முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா அகத்தியரை பார்க்கலாம், மீனாட்சி கோயில் போனீங்கன்னா எல்லாம் வல்ல சித்தர் பார்க்கலாம், மார்க்கண்டேய சித்தர், கௌதம மகரிஷி, இப்படி ஒவ்வொருத்தருடைய இது இருக்கும்.
ம்.
திருவண்ணாமலையில என்ன ஃபேமஸ்னா, அடிக்கு ஒவ்வொரு அடிக்கும் ஒரு சித்தர். த நீங்க கால் தடிக்கு விழுந்தா ஜீவசமாதி தான் விழுகணும். இப்படி சுத்தி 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 மேற்கொண்டு அந்த மலையை காந்த மலையாக இருக்கிறது. இப்பேற்பட்ட நெருப்பு மலையாக இருக்கக்கூடிய இறைவன் நெருப்பாக காட்சி கொடுத்த தினம்தான் கார்த்திகை தீபம். ஒண்ணு.
ம்.
இந்த வரலாறு நான் முன்னாடி சொன்னனே, அந்த சம்பவம் நடந்த இடம், நடந்த நாள் கார்த்திகை பௌர்ணமி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாள் தான் அந்த கார்த்திகை தீபம்.
ம்.
இதை ஒவ்வொருத்தரும் உணர வேண்டுங்கிறதுக்காக மலை உச்சியில தீபம் ஏத்துறாங்க. மலை உச்சியில இப்படி தாண்டா சாமி காட்சி கொடுத்தாருன்னு எல்லாருக்கும் அதை காட்டுறாங்க.
ம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சிவபெருமானே தன் திருவாக்குனால ஒரு வரம் கொடுக்கிறார். இந்த யாரெல்லாம் முறைப்படி சிவபெருமானுக்கென்று பிரத்யேகமான விரதங்கள் இருக்கிறது. விரதம்னா என்னன்னா, நிறைய பேர் நம்பி நம்ம கந்த சஷ்டி விரதம் இப்பதான் முடிஞ்சுது. நான் நிறைய சொல்லியிருக்கேன், சாப்பிடாம இருக்கிறதெல்லாம் விரதம். அந்த விரதம்ங்கிறது என்னன்னா, நம்மை பக்குவப்படுத்துவதற்காக, மனதை இறை அறி அறிவதற்காக.
நம்மை நாமே அறிவ அறிவதற்காக.
இலங்கை ஜெயராஜ் ஐயா அழகா சொல்லுவார், விரதம்னா என்னன்னா சாமிக்காக இல்லை, நமக்காக, நமக்காக, நம்மை பண்படுத்துவதற்காக.
ம்.
பெறுவதற்கு ரொம்ப கஷ்டமான ஒரு இறைவனுடைய அருள் சிவபெருமானுடைய அருள். ஆனா அப்பேற்பட்ட சிவபெருமானுடைய அருள் ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா வேற எப்பேற்பட்ட அருள் நம்மளுக்கு தேவைப்படாது. அதனாலதான் நிறைய பேர் என்ன சிவனை கும்பிட்றதுக்கே தயங்குறாங்க. சாமியாரா போயிடுவாங்க போல் இருக்கு, சித்தனா போயிடுவாங்க. ஆனா ஒண்ணு சொல்லட்டுமா, சிவபெருமானை யார் கும்பிட்றாங்களோ அவங்க தான் உலகத்துல ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமா. எனக்கு தெரிந்த கோயம்புத்தூர்ல எனக்கு தெரிந்த மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் இருக்கிறார், ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ், எல்லாருக்கும் தெரியும். மிகச்சிறந்த சிவபக்தர். அவர் போனீங்கன்னா வெள்ளிங்கிரி ஆண்டவர் மேல பைத்தியம் அவருக்கு. இன்னைக்கும் போனீங்கன்னா வெள்ளிங்கிரி ஆண்டவரோட இதெல்லாம் வச்சிருப்பார். அவர் ரொம்ப சாதாரணமா இருப்பார். அவர்கிட்ட தான் அவ்வளவு கஸ்டமர் வராங்க. காரணம் என்னன்னா, நான் முன்னமே சொன்னேன், இந்த காந்த மலகா காந்த மலையாக இருக்கக்கூடிய அண்ணாமலை யார் மனதில் வருகிறாரோ அந்த உள்ளே அந்த அண்ணாமலை வந்துட்டா நீங்க எதை எதிர்பார்க்குறீங்களோ அது இழுத்துரும் உள்ள.
ம்.
ஆனா அது கிடைக்கணும்னா வாரியார் சாமி சொல்றார், முக்கியமான அ சிவபெருமானுக்கு உண்டான விரதங்கள்ல முக்கியமான விரதங்கள் எது எதுன்னு பட்டியல் போடும்போது, இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய சோமவார விரதம்.
ம்.
கார்த்திகை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சோமவார விரதம்னு இருந்து சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் பண்றது ஒண்ணு. அதுக்கு முன்னாடி ஒரு விரதம் இருக்கு, தீபாவளி விரதம். அது சிவபெருமானுக்கு உண்டானது.
ம்.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அன்னைக்கு தான் எதை எதை பண்ணக்கூடாதோ எல்லாம் பண்றது. அன்னைக்கு வந்து முழு உபவாசம் இருக்கணும்னு வாரியார் சுவாமிகள் தீபாவளின்னு ஒரு புத்தகமே போட்டிருக்கிறார். அதுல சொல்றார், தீபாவளி அன்னைக்கு சிவபெருமானை வழிபட்டா அதுல தொடங்கி கார்த்திகை தீபம் வரைக்கும் தீபம் வச்சு வழிபடுறது.
ம்.
அதுக்கு பேரே தீபாவளி. ஆவலினா வரிசை, தீபத்தை வரிசையாக வைத்து சிவபெருமானை வழிபடுவது. அன்னைக்கு உபவாசம் இருந்து சிவபெருமானை வழிபடுவது ஒண்ணு. கார்த்திகை சோமவாரதம் ரெண்டு, இந்த கார்த்திகை தீபம் மூணு. இந்த மூணு விரதத்தை யார் கடைபிடிக்கின்றார்களோ அவருக்கு ஜென்ம ஜென்மாந்திரமாக தேங்கி கிடக்கக்கூடிய பாவ மூட்டை எரிக்கப்படும். அதனாலதான் கோவில்ல சொக்கப்பனை கொளுத்துதல்னு நிறைய பனை வச்சு அந்த இது காட்டுவாங்க, அந்த தீப தரிசனம் காட்டுவாங்க. அந்த ஞான நெருப்புனாலே இந்த பவவினை எரிந்து போகும். அந்த சுவாமி இப்படித்தான் காட்சி கொடுத்தாருங்கிறதை நினைவுபடுத்துவதற்காக எல்லாருனாலையும் திருவண்ணாமலை போக முடியாது. அதனால அந்தந்த கோயில்ல என்ன பண்ணுவாங்கன்னா, மலை மாதிரி அந்த பனை ஓலைகளை அடுக்கி அதுல நெருப்பு வைத்து அதுக்குள்ள காட்டுவாங்க, சுவாமி இப்படித்தான் காட்சி கொடுத்தார்.
ம்.
இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு விரதம் இருந்து திருவண்ணாமலையை வீட்டிலிருந்து வழிபட்டாலே அதற்கு அந்த புண்ணியம் வரும். அது மட்டும் இல்லாம முன்னாடி சொன்னேனே, சிவபெருமானே தன் திருவாக்குனால ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கிறார். யார் வருடம் முழுக்க சிவபெருமானுடைய விரதங்களை எல்லாம் முறையாக கடைபிடித்து அந்த விரதத்தினுடைய பூர்த்தியாக திருவண்ணாமலையில் தீப தரிசனம் பார்க்கின்றார்களோ ஏழு தலைமுறைக்கு யாம் முக்தி கொடுப்போம்னு சுவாமி சொல்றார். ஏழு தலைமுறைக்கு முக்தி உண்டு. யாருக்குன்னா இப்ப அந்த திருவண்ணாமலை தீப தரிசனத்தை பார்ப்பவர்களுக்கு. அப்போ உடனே நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும், அத்தனை கோடி மக்கள் அங்க போய் நிக்கிறாங்களே, அவங்க அத்தனை பேருக்கும் முக்தி வே-, கிடைக்குமான்னு கேட்டா, ஒரு அ, அற்புதமான உதாரணம் என்னன்னா, என்னுடைய குருநாதர் சொல்வார், யாரெல்லாம் சாமிகிட்ட என்னென்ன கேட்டாங்க அப்படின்னு கேட்டா, எல்லாரும் தீப தரிசனத்தை பார்க்கும்போது மனசுக்குள்ள என்ன கேட்பாங்க, சிவபெருமான் வேணும்னு கேட்க மாட்டாங்க, அவங்கவுங்க பிரச்சனையைத்தான் சொல்லுவாங்க.
ம்.
யார் சிவபெருமான் வேண்டும்னு கேட்கிறாங்களோ ஏழு தலைமுறைக்கு அவங்க வீட்டை விட்டு சாமி போக மாட்டார், கூடயே இருப்பார். அவ்வளவு ஆற்றல் வாய்ந்தது இந்த திருவண்ணாமலை தீப தரிசனமும் அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம வீட்டுல பண்ணக்கூடிய தீப வழிபாடும் ரொம்ப சிறப்பானது.